கொஸ்டின் நம்பர் 66ல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சேர்த்தெழுதுகன்னு கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எதிர்கூட்டல் ஒலிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? எதிர் கூட்டல் ஒலிக்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு நார்மலாக தெரியும், நிலைமொழியோட ஈற்று பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தாக வந்திருக்கு, வருமொழியோட முதல் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தாக வந்திருக்கு. இப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம்? இந்த மெய்யையும் உயிரும் சேர்த்துடலாம். சேர்த்துறதுக்கு ஒரு விதி இருக்குது. என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி இரு கூட்டல் ஓ ரோன்னு மாறிடும். கரெக்டுங்களா? இரு கூட்டல் ஓ ரோன்னு மாறிடும். அப்படியே இந்த பேலன்ஸ் இருக்க வேர்டை தூக்கி எழுதிருங்க. எதி ரொலிக்க அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். எதிரொலிக்க அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சின்றது கரெக்டாக அமைஞ்சிருக்கு. என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பென்ற விதிப்படி அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி Maths With MMK Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவிலும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். Thank you.